இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வரும் 28ஆம் தேதி தேர்தல் ஆணையம் விசாரணை. எடப்பாடி பழனிசாமி, ஓ. பன்னீர்செல்வம் முன்னிலையாக அறிவிக்கை. சென்னை பன்னாட்டு வானூர்தி நிலையத்துக்குள் மாநகர பேருந்துகள் விரைவில் சென்று வரும் என போக்குவரத்து துறை தகவல். இந்தியாவில் இன்னும் ஓராண்டில் நக்சல் தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்படும் என நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. மேட்டூர் அருகே கொளத்தூர் பகுதியில் பெய்த கனமழையால் அறுவடைக்கு தயாராகி வந்த கேழ்வரகு பயிர்கள் சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலை. உலக பாரம்பரிய நாளையொட்டி உதகை மலை தொடர்வண்டிக்கு மலர்களால் அலங்காரம். சுவையப்பம் வெட்டி பயணிகள் அதிகாரிகள் உற்சாகம். தடைக்காலம் நடைமுறையில் உள்ள நிலையில் மீன்பிடிக்கச் செல்பவர்களுக்கு நிவாரணம் நிறுத்தப்படும் என புதுச்சேரி மீன்வளத்துறை எச்சரிக்கை. புனித வெள்ளியையொட்டி தமிழகம் முழுவதும் தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலிகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூர் அருகே சரக்குந்து மீது மகிழுந்து மோதிய விபத்தில் பெண் ஒருவர் பலி, 3 பேர் படுகாயம். நாகை அருகே சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த மாதவன் என்பவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது போக்சோ நீதிமன்றம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் வெப்பம் இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.